என்னோட பேர் மீனாட்சி. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். அஸ்ட்ராலஜி நான் ஏன் வந்தேனாக்கா, ஆக்சுவலாக நான் ஒரு லெக்சரராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அஸ்ட்ராலஜிக்கு எதுக்கு வந்தேனாக்கா, டியூரிங் சேட்டன் அந்த ஏழரை சனி பீரியடில் I had lot of setbacks. So நல்லா ஒழுங்காக இருந்தாலும் சில விஷயங்கள் வருது அப்படின்னதுக்கு தே தேடி போகக்குள்ளார தான் நான் அஸ்ட்ராலஜிக்குள்ளார வந்தேன். அப்போது நிறைய தேடல் இருக்கக்குள்ளார ஒரு கிளாஸ் நான் போனேன், அட்வான்ஸ் கிளாஸ் வரலும் போனேன். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னக்குள்ளார யூடியூப்பில் நான் வந்து சர்வ் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளார சாரோட வீடியோஸ் பார்த்தேன் நான். சாரு இப்போ இல்லை, பட் முன்னாடி இருக்கக்குள்ளாரே நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்குறேன். எனக்கு டைம் கிடைக்கல. அப்போ சார் பேசின சப்ஜெக்ட்லாம் எனக்கு புரியல. இப்போ நான் அட்வான்ஸ் முடித்ததுக்கப்புறம் இப்போ எனக்கு அது கிளியராக என்னன்றது தெரிஞ்சுது. ஸோ அதனால தான் சாரோட கிளாஸ் எடுத்துக்கணும் அப்படின்றதுனால வந்தேன். எங்களுக்கு எடுத்தது வந்து கார்த்திகேயன். அன்ஃபார்ச்சுனேட்லி சார்கிட்ட எங்களால் படிக்க முடியல. கார்த்திகேயன் சார் வந்து எங்களுக்கு எடுத்தாங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக கிளாஸ் எடுத்திருந்தாங்க. ரொம்ப பொறுமையாக. I think maximum எங்கள் குரூப்பில் கொஞ்சம் அவரோட வயசானவங்க தான் படிச்சிருப்பாங்கன்னு நினச்சேன். அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து வேவ் லென்த்தை செட் பண்ணி, சில கிளாஸஸ்லாம் நம்ம வந்து டவுட் கிளியர் பண்ண முடியாது. அந்த சில பாயிண்ட்ஸை வந்து ரிப்பீட்டாக சொல்கிறது, அது நம்ம மைண்டுக்குள்ளார வந்து அப்போ நடத்தக்குள்ளாரே வந்து அது வந்து இன்புட் ஆகிடும் நம்ம மைண்ட்குள்ளார. ஸோ அந்தளவுக்கு வந்து கிளாஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக எடுத்திருந்தார். சாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் நான் இந்த டைமில்.